சின்ன பிள்ளையிலலாம் அடிக்கடி சாப்பிட்ட ஒரு பொருள். ஆனால் வந்து இதை சாப்பிட்டே இப்போ 10 வருஷம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு ஆசையாயிட்டு பார்த்துக்கோங்க, இதை எப்படியாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி போகும்போது எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு கடைசியாக அந்த கிடைக்கிற வீடுகளெல்லாம் தேடி பிடிச்சி அப்புறம் ஒரு வீட்டில் போய் வாங்கணும். இதுக்கு பேர் தான் சங்கு சதை பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்களுக்கு பிடிக்கல தான். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே இது என் பையனுக்கு கொடுத்தேன், அவனுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே சாப்பிட்டு பழகலை, அதனால பிடிக்கல. இது வந்து நல்லா அந்த சங்கு சதையை அவிச்சு காய வச்சு அப்படி நல்லா காய வச்சு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அந்த அப்பளம் பொரிக்கிற மாதிரி அப்படி எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ணும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ருசியான ருசி, அவ்வளோ ஒரு ருசி. ஆனால் இதோட விலை வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஆயிரக்கணக்காக இருக்குது. ஒரு படியே வந்து பயங்கர விலை, சொல்ல முடியாத அளவுக்கு விலை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி விலை இருந்தாலும் ரொம்ப ஒரு ஆசையாக இருந்ததுனால சரின்ட்டு ஒரு படி வாங்கிட்டு வந்தாச்சு. நான் மட்டும்தான் சாப்பிட.